GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் ஒன்பது. அம்மு, ஏன் கார் வேண்டாம் உனக்கு? எதுக்கு அம்மு இப்போ இதெல்லாம்? அது உனக்கு வந்ததில்லை, எனக்கு வந்தது. இந்தா, இந்த சட்டையை போட்டு வேட்டியை கட்டிட்டு வா. எங்கே போகிறோம்? எனக்கு வேலை இருக்கு. கோவிலுக்கு போகிறோம். எதுக்கு இப்போ கோவிலுக்கு போகணும்? சரி, அதுக்கு எதுக்கு பட்டு வேட்டி எல்லாம்? எத்தனை கேள்வி கேட்குற? எனக்கு பிறந்த நாள், கோவில் போகணும், வரியா? அந்த காரு என் பிறந்த நாள் பரிசு, மரியாதைக்கு உன் கையில் கொடுத்துருக்கார். என்ன வேணும்னு கேட்டார், நான் தான் கார் கேட்டேன். போ, போய் துணியை மாத்த. அச்சோ அம்மு, மறந்து போயிட்டேன், ரொம்ப சாரி. அட விடு மாமா, இதெல்லாம் ஒரு விஷயமா? ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த நாளுக்கு கோவில் போகணும்னு தோணுது, போலாமா? இதோ ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அம்மு, போகலாம். அப்புறம் இன்னைக்கு என் இஷ்டப்படி தான் எல்லாம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மு. அர்ஜுன் நெற்றியில் முத்தம் வைக்க அருவியின் மனம் நிறைந்து போனது. இருவரும் கிளம்பி வந்து பெரியவர்கள் அனைவரின் ஆசியும் பெற்றுக்கொண்டனர். கிரே நிற டாடா நெக்ஸான் சாவியை பிரபாகரன் தர இம்முறை அர்ஜுன் மறுக்காது வாங்கி கொண்டான். கார் ஓட்ட தெரியுமா மாமா? மாமா எப்படி ஓட்டுவேன்னு தெரியாதா உனக்கு? பயப்படாத, அருமையாக ஓட்டுவேன். அர்ஜுன் சொன்னதை கேட்ட அருவி வள்ளி வருவதை பார்த்து அவன் வாய் மூட, அர்ஜுன் காரின் உள் ஏற வள்ளி நான்கு சக்கரத்தின் கீழும் எலுமிச்சம் பழம் வைக்க அருவி சிரித்திருந்தாள். அருவியும் அவன் அருகில் அமர அர்ஜுன் கார் எடுத்திருந்தான். மிக கவனமாக கார் ஓட்டும் அவனையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். காரை திருப்பி வீட்டுக்கு விடவா? பார்க்குற பார்வையே சரியில்லையே.
கழுதைக்கு எப்பவும் அதே எண்ணம் தான். நீ இல்லாமல் போயிருந்தா வாழ்க்கையில் சில விஷயங்கள் எனக்கு புரியாமையே போயிருக்கும். இந்த அன்பு, அரவணைப்பு, பாதுகாப்பு, காதல், உன்னோட காமம் எல்லாமே என்னை உயிர்ப்பில் வச்சிருக்கு. இந்த பிறந்த நாளை மறக்க முடியாத மாதிரி ஏதாவது செய் மாமா. உன் ஆசை போல இப்போ கோவில் போகிறோம். அப்புறமா ஏன் அம்முக்குட்டி ஆசைப்படி இந்த நாளை கொண்டாடுவோம். கோவில் சென்று இருவரும் சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கி வந்து அமர்ந்திருக்க பிரசாத கடையிலிருந்து லட்டு வாங்கி தர சொன்னாள். இருவரும் காலையில் உண்ணவில்லை. அர்ஜுன் அதிரசமும் லட்டும் வாங்கி தர அருவி அதை பிரித்து கொடுக்க இருவரும் உண்டு. சிறு வயதில் செய்த குறும்புகளை அர்ஜுன் சொல்லி சிரிக்க அருவியும் அப்போது செய்த குறும்புகளை எல்லாம் சொல்லி கிண்டல் செய்து கொண்டிருந்தாள். அவள் சிறு வயதிலிருந்து வரும் கோவில் என்பதால் அவர்களை பலருக்கும் தெரிந்திருந்தது. அருவியை கண்டு நலம் விசாரித்து பிறந்த நாள் வாழ்த்து கூறி சென்றிருந்தனர். இல்லம் வந்தவள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து பூஜை அலமாரியில் மீதம் வைத்துவிட்டு உடைமாற்றி வர அர்ஜுன் கடைக்கு சென்று வந்தவன் முழு கோழியை சுத்தம் செய்து வாங்கி கொண்டு வந்திருந்தான். என்ன மாமா இது? உனக்கு முழு கோழி ரோஸ்ட் பிடிக்கும் தானே? அதுக்காக நானே சமைக்க போறேன். பிரபாகரன் மருமகனை பார்த்து வியந்து கொண்டார். அருவி மாமியார் பாட்டியுடன் சீரியல் பார்க்க அமர்ந்து கொள்ள பிரபாகரனும் அர்ஜுனுடன் சமைக்கச் சென்றிருந்தார். தான் எதையெல்லாம் தவறவிட்டு இருக்கிறோம் என பிரபாகரனுக்கு காலம் கடந்து புரிந்தது. அர்ஜுன் முழு கோழியை ஊற வைத்திருக்க மதியம் உணவு என நெய் சோறும் மட்டன் குழம்பும் வைத்தார் வள்ளி. பாட்டிக்கு மட்டும் நோம்பு கஞ்சி என கூறும் மட்டன் கஞ்சி செய்திருந்தார் வள்ளி. பாட்டிக்கு முதலில் உணவை கொடுத்து விட்டு வந்து அருவி அமர அர்ஜுன் அவளுக்கு பரிமாறியிருந்தான். மகளை தாங்கும் மருமகனை பார்த்து பிரபாகரன் கண்ணீர் சிந்த அர்ஜுன் அவரை சமாதானம் செய்திருந்தான். அனைவரும் உண்டு முடித்திருக்க அருவி எடுத்து வைத்து சுத்தம் செய்ய போக அர்ஜுன் அவளுக்கு உதவி செய்திருந்தான். எனக்கு ஒரு நாள் கழுவி கொடுத்திருக்கியாடா? உன் பொண்டாட்டிக்கு மட்டும் எல்லாமே சொகுசா இருக்கணும்ல? வள்ளியின் கேள்வியில் அருவி வாய்விட்டு சிரிக்க அர்ஜுன் சமாதானம் செய்ய என இன்னும் சிரிப்பாக இருந்தது. வள்ளி அவன் முதுகில் அடி வைத்து சென்றுவிட அர்ஜுன் அவளை அறைக்கு அழைத்து சென்று அமர சொல்லிவிட்டு டேபிள் போட்டு எதையோ தேடினான். ஒரு பெரிய அட்டைப்பெட்டி ஒன்றை எடுத்து கீழிறக்கியவன் அதிலுள்ள தூசை தட்டி எடுத்து அவள் முன் பிரித்தான். முதலில் எடுத்தது அருவியின் குட்டி துணி. நீ முதல் முதலா போட்ட சட்டையா இது? இதை போட்டாலே அழுது வீட்டை ரெண்டு பண்ணுவ நீ. அப்புறம் எனக்கு பிடிச்ச மஞ்சப்பூ பார்த்து ஆறு வயசுல திருடி என் அலமாரி உள்ள வச்சிருந்தது.
அட திருட்டு கழுத, ஆறு வயசுல பொம்பளை பிள்ளைக்கு போடுற துணியை திருடி இருக்க பாரேன். ஹலோ, அப்ப நானும் சின்ன பையன்தான். அடுத்து என்ன? இது உன்னோட ஜேசிபி வண்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என் காரை கொடுத்து உங்ககிட்ட இருந்து பண்டமாற்றம் பண்ணது. ஆமாம், ப்ளூ கலர் கார். வாசல்ல விளையாடும் போது பக்கத்து வீட்டு பிரவீன் சண்டை போட்டு உடஞ்சி போயிடுச்சு. இது அர்ஜுன் அருவி ரெண்டு பேரும் எழுதின ஸ்லேட். மாமா, இதுல நம்ம பேர் இருக்குமே, ஒரு பக்கம் என்னோடது, இன்னொரு பக்கம் உன்னோடது. அருவி இரு பக்கமும் பார்க்க பெயர் பாதி அழிந்திருந்தது. அருவி மார்க்கர் எடுத்து வந்து பெயர் எழுதி வைத்தாள். அடுத்து அவளின் பென்சில் பாக்ஸ், ஹீரோ பேனா, வீட்டில் இருவரும் கிரிக்கெட் ஆடும் பேப்பர் பால், தாயம், கோல புத்தகம், ஆறாம் வகுப்பு பள்ளி சீருடை, சாக்ஸ், ஏழாம் வகுப்பு கணக்கு நோட், இருவரும் ஒன்றாக காசு சேர்த்து வாங்கி உண்ட டெய்ரி மில்கின் கவர், இருவரும் சேர்ந்து வளர்த்த ரோஜா செடியின் முதல் பூ காய்ந்து போய் அவளின் தமிழ் புத்தகத்தில். அவள் இங்கிருந்து கிளம்பும்போது அவளின் ஞாபகமாக கொடுத்த புகைப்படம் என அர்ஜுன் ஒவ்வொன்றாக எடுத்து வைத்தான். அருவிக்கு அவளின் சிறு வயது நெஞ்சில் வந்து போனது. அப்போதெல்லாம் அர்ஜுன் எல்லா நேரமும் உடன் இருந்தான். அருவிக்கு உதவ, விளையாட, பாடம் சொல்லிக் கொடுக்க, பாதுகாக்க, எதையும் பங்கு பிரித்து கொள்ள என அர்ஜுன் அவளின் கூடவே இருந்தான். அருவி அர்ஜுனை அணைத்து கொள்ள அவளை தூக்கி மடியில் அமர வைத்து கொண்டான். அருவி சட்டென சிறு பிள்ளையாகி இருந்தாள். அர்ஜுன் அருவியை எப்போதும் மடியில் அமர வைத்துக் கொள்பவன். பாதி நாள் பஸ்ஸில் அவன் மடிதான் அவளுக்கு மெத்தை. மாமா மாமா என அவன் பின்னே அலைந்த நாட்கள் எல்லாம் நினைவுக்கு வர அருவியின் மனதில் மகிழ்ச்சி. இரு, இன்னொரு பொருள் காட்டுறேன். அர்ஜுன் எழுந்து சென்று அவன் அலமாரியில் இருந்து அந்த புடவையை எடுத்து காட்ட, அட களவாணி, இதை காணோம்னு நான் எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? புடவையை கூடவா எடுத்து வச்ச? உன் வாசம் வேணும்னு அப்போ தோணுச்சு. அப்பா இறந்த நேரத்துல நீ வந்தப்போ எடுத்தேன். உன் மேல தப்பான ஆசையோ கிளர்ச்சியோ இல்லை, ஆறுதலுக்காக எடுத்தேன். உன் ஞாபகம் வந்தா இதை என் மேல போட்டு தூங்குவேன். அருவி கண் கலங்க அர்ஜுன் கண்ணீரை துடைத்து விட்டான். அருவி, கிளம்பி வா, கடைக்கு போகலாம். பர்த்டே பேபிக்கு ட்ரெஸ் வாங்கலாம்.
அருவி தலையாட்டி கிளம்பி வர இருவரும் கடைக்கு சென்று வீட்டிலுள்ள அனைவருக்கும் உடை எடுத்துக்கொண்டு கேக் வாங்கி கொண்டு இல்லம் வந்தனர். இரவு எட்டு மணிக்கு பிறந்தவள் அருவி. அதனால் அதே நேரத்தில் கேக் வெட்டி இருந்தனர். இரவு உணவு சாப்பிட்டு அர்ஜுன் அவளை கிளம்ப சொல்ல அருவி விழித்தாள். அர்ஜுன் டிக்கெட் காட்டவும் சிறு பிள்ளையாக துள்ளியிருந்தாள். அவள் பார்க்கும் முதல் செகண்ட் ஷோ இது. இருவரும் படம் பார்த்து இல்லம் வர அறை வந்ததும் அர்ஜுன் இதழ்களை கவ்விக்கொண்டாள். Thanks மாமா. என் அம்மோ சந்தோஷமா இருக்காங்களா? இப்போல்லாம் எனக்கு சலிப்பும் வெறுப்பும் இல்லை மாமா. இயல்பான ஒரு பெண்ணா என்ன நானே இப்போதான் உணர ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இப்போ கூச்சம் வெக்கம்லாம் வருது தெரியுமா? அப்புறம் இந்த நாளை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். Love you Arjun. இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு உறங்கியிருந்தனர். அன்று அருவிக்கு நீண்ட நாளுக்கு பின் நிம்மதியான உறக்கம் வந்தது. அர்ஜுன் அருகில் அவளின் துக்கம், கவலை, பாதுகாப்பின்மை எல்லாம் மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இன்னும் சில நாட்களுக்குத்தான் இந்த நிம்மதியும் உறக்கமும் என அறியாது. நாட்கள் மாதங்களாக கடக்க அருவி அவளின் வேலைகளை பார்க்க ஆரம்பித்திருக்க அர்ஜுன் தொழிலில் முன்னேற்றம் காண ஆரம்பித்திருந்தான். அருவி அவனின் செலவுகளை கட்டுப்படுத்தி லாபத்தை பெருக்க வைத்திருந்தாள். மெத்தையின் தரம் எல்லாம் வாடிக்கையாளர்களுக்கு மனநிறைவை தர மேலும் ஆர்டர்கள் குவிந்தது. அர்ஜுன் அனைத்தையும் மிஷின் கொண்டு நவீனமயமாக மாற்றியிருக்க இப்போது வேலைகள் படு வேகமாக மாற ஆர்டர்கள் சொன்ன நேரத்திற்கும் முன்பே டெலிவரி செய்ய தயாராகி இருந்தது. முழுதாக அருவி அர்ஜுன் இருவருக்கும் திருமணம் முடிந்து பதினோரு மாதங்களாகி இருக்க அருவி கர்ப்பமானாள். அர்ஜுனிடம் சொல்ல வேண்டும் என அருவி அழைக்க புகழ் அழைப்பை எடுத்திருந்தான். எதிரில் ரம்யா அவனை இந்தியா வர சொல்லி அழைக்க தான் இந்தியா வந்தால் அருவிக்கு அது நல்லதல்ல என மறுத்து அழைப்பை முடித்திருந்தான். ஆனால் ரம்யா மீண்டும் அழைத்தாள். நிறைவென்பது நீ. அத்தியாயம் பத்து. உங்க எல்லாருக்கும் என் உணர்ச்சி வெறும் மண்ணு தானே ரம்யா? அப்படி இல்லை புகழ், போதும்டா, இது முடிஞ்சது. இதுக்கப்புறம் அருவி உன் வாழ்க்கையில எப்பவும் பக்கத்து வீட்டு பொண்ணுதான். இன்னும் எதை நினைச்சு காத்திருக்க போற? எல்லாருக்கும் காதல் அமையாது புகழ். அதுக்காக கல்யாணமே வேண்டாம்னு சொல்ல முடியுமா? நான் வேண்டாம்னு எங்க சொன்னேன்? இப்போ வேண்டாம்னு தான் சொல்றேன். இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும்னு சொல்றேன். அப்புறம் அருவி என்னோட காதலி, அது கடைசி வர மாறாது. அவளை மறக்க எனக்கு இந்த ஜென்மம் போதாது. சரி, உன்னை யாரு இதை அத்தை கிட்ட சொல்ல சொன்னது?
அந்த ஃபோட்டோ எடுத்தப்போ கூட அம்மாவும் தான் இருந்தாங்க. நானும் அம்மாவும் தான் அன்னைக்கு கோயம்புத்தூர் போயிருந்தோம். எதேச்சையாக பார்த்ததுல அம்மாவுக்கு அருவிய தெரியல. ஆனால் நான் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கவும் அம்மாவுக்கு சந்தேகம். ஃபோட்டோ எடுத்தேன் தவிர உங்ககிட்ட சொல்ல எனக்கு சுத்தமாக தைரியம் இல்லை புகழ். உனக்கு தெரியுமே, எனக்கு என்ன குழப்பம் இருந்தாலும் நான் அம்மா முன்னாடி தான் போய் நிற்பேன். அப்படிதான் புகழ் கேட்டேன். அந்த ஃபோட்டோ எடுத்து எட்டு மாதம் ஆச்சு. அருவிக்கு கல்யாணமாகி இப்போ ஒம்பது மாதம் ஆச்சு. இனி எதையும் மாற்ற முடியாது. அதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறேன். உங்கள் அம்மாவை யோசி புகழ். உங்கள் ரெண்டு பேருக்காக தான் அவங்க வாழறதே. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல? புரியுது ரம்யா. ஆனால் நான் அங்கே வந்தால் அருவியை பார்க்க, எனக்கு அருவியை பார்க்கணும். இந்த புகழ ஞாபகம் இருக்கான்னு கேட்கணும். என்னை மிஸ் பண்ணியான்னு கேட்கணும். அவள் என்னை திட்டணும், அடிக்கணும், அவள் புருஷன் கூட வாழறத பார்க்கணும். இப்படி நிறைய தோணுது. நேரில் பார்த்துட்டு ஒன்றும் இல்லாத மாதிரி என்னால் வர முடியும்னு தோணலை. எதையாவது சொல்லி அவளையும் அவ நிம்மதியையும் சிரிப்பையும் அழிச்சிட்டு வந்துட்டா பயமா இருக்கு. எனக்கு இந்தியா வேண்டாம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும், அப்புறமா பார்ப்போம் எதுவா இருந்தாலும். இப்போ கட்டாயப்படுத்தாத. சரிடா, எதையும் போட்டு யோசிச்சு மனசை ரணம் பண்ணாத, அமைதியா இரு. Take care. Ramya அழைப்பை முடிக்க புகழ் வீடியோவை பார்த்தான். யாரிடமோ பேசி அவர்களிடம் அருவி ஆசை பெற்றாள். திரையில் தெரியும் அவள் முகத்தை தொட்டு பார்த்தவன் அந்த படத்தை பெரிது செய்து அவளின் நெற்றியில் முத்தம் வைத்தான். முத்தம் வைத்தவன் கன்னத்தில் இவளும் முத்தம் வைக்க, அர்ஜுன் புன்னகையோடு அவளின் வயிற்றில் முத்தம் வைக்க அருவி அவன் தலைவருடி கொடுத்தாள். அம்மோ, உன் ஆசை போல ஒரு குட்டி அர்ஜுன் வரப்போறாரு. அடுத்து என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? அதென்ன குட்டி அர்ஜுன், குட்டி அருவி வரக்கூடாதா? ஏன் கூடாது, வரலாமே. அடுத்து அருவி தான், இப்போ குட்டி அர்ஜுன் தான் வேணும். அது ஏன் அப்படி? முதல்ல அர்ஜுன் அப்புறம் அருவி. அதுவா, என் அக்கா என்னை விட பெரியவ பாரு. அவ வயசுக்கு வந்தப்போலாம் நீயும் நானும் சின்ன பிள்ளைங்க. அக்கா அந்த மூணு நாளில் ரொம்ப கஷ்டப்படும். தம்பி இல்லையா, என்கிட்ட எதுவும் சொல்லாது. அப்போல்லாம் ஏன் அழறான்னு கூட தெரியாது. இதே நான் அண்ணனா இருந்திருந்தா எல்லாமே தெரிஞ்சிருக்கும், உதவி இருப்பேன். எனக்கு தெரிஞ்சு அக்கா எனக்கு இன்னொரு அம்மா. அவளுக்கு நான் எப்பவும் குழந்தை தான். எனக்கு அவளுக்கு அப்பாவா இருக்க ஆசை. ஆனால் இப்போ வர முடியல. நமக்கு முதல்ல பையன் பிறந்தா அவன் தங்கச்சிய அப்பாவா அண்ணனா தாங்குவான்ல, அதுக்கு தான். அட சென்டிமெண்ட் மூட்டை மூட்டை இல்லை, சைக்கோ. உன் ஆசை போல ஒரு குட்டி அர்ஜுன், அப்புறமா ஒரு குட்டி அருவி, ஓகேவா?
அடியே, நான் மூணு பிள்ளை கேட்டேன், நீ ரெண்டு தான் சொல்ற. நாம் இருவர், நமக்கு இருவர். என்ன குடும்ப கட்டுப்பாடு விளம்பரமா? இப்படியே பிள்ளை பெற்றுக்கிற வேலை மட்டும்தான் பார்ப்பியா, இல்லை தொழிலும் பார்க்குற ஐடியா உண்டா? அர்ஜுன் புன்னகையோடு ஒரு கோப்பை எடுத்துக்காட்ட அருவியின் முகத்தில் மகிழ்ச்சி. இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்திருக்கு, இதை எவ்வளோ நேரம் கழிச்சு சொல்ற? மாமா வாழ்த்துக்கள், இது நமக்கு பெரிய லாபம், கண்டிப்பா இதை நல்லா செய்யணும். அருவி இதை வள்ளியிடம் சொல்ல பால் பாயசம் வைத்திருந்தவர் பூஜை அறையில் அந்த கோப்பையும் வைத்து பூஜை செய்தார். ஒரு பக்கம் அருவியின் கர்ப்பம், இன்னொரு பக்கம் ஆயிரம் மெத்தைகளுக்கு மேல் வேண்டும் என ஊட்டியில் உள்ள ஒரு கான்வென்ட்டிலிருந்து அர்ஜுனுக்கு வந்த ஆர்டர் என இருமடங்கு மகிழ்வில் இருந்தனர் இருவரும். அன்று இரவு அவளை நெஞ்சில் தாங்கி குழந்தை பற்றிய கதை பேசிய அவனை ரசனையாக பார்த்தாள் அருவி. என்ன பார்வை இது? அர்ஜுன் கேட்கவும் அவள் முகத்தில் வந்த வெட்கம் பார்த்து அர்ஜுன் இன்னும் சீண்ட என இறுதியாக இனிமையாக கழித்த இரவு அது. அடுத்த நாள் அர்ஜுன் அலுவலகம் சென்று கான்வென்ட்டில் கொடுக்க வேண்டிய கோப்புகளை எல்லாம் தயார் செய்திருக்க, நாளை மறுநாள் நடக்க இருக்கும் மீட்டிங் செல்ல அர்ஜுன் உடைகளை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு இருந்தாள் அருவி. அர்ஜுன் மதியம் வந்தவன் உணவை உண்டுவிட்டு வந்து பையை சரிபார்க்க, சார் நாளைக்கு காலையில தானே பயணம்? இல்லைம்மா கிளம்பிட்டேன். நாளைக்கு மதியம் மீட்டிங் டைம் மாற்றிருக்காங்க. நான் எப்படியும் அஞ்சு அல்லது ஆறு மணிக்கு அங்கே ரீச் ஆகிருவேன். நாளைக்கு டீல் முடிஞ்சதும் கிளம்ப வேண்டியது தான். நாளைக்கு ராத்திரி மாமா உன் கூட இருப்பேன். ஒரு நாள் ராத்திரி மட்டும் தனியாக இருப்ப தானே? எல்லாம் சரி, கூட யாரையும் கூப்பிட்டு போகலையா? தினாவை கூப்பிட்டு போகலாம்ல? இல்லைம்மா, இங்கே இன்னொரு ஆர்டர் போயிட்டுருக்கு. அவன் இங்கே இருக்கிறது தான் சரி. பார்க்க ஒரு ஆள் வேணும் கண்டிப்பாக. சரி, என்னவோ இப்போல்லாம் மனசு ரொம்ப பதறுது. கர்ப்பமாக இருந்தால் மூட் ஸ்விங் இருக்கும்னு சொல்லுவாங்க, அதான் போல எனக்கும். அர்ஜுன் வள்ளியிடம் அவன் வரும் வரை அவளோடு இருக்க சொல்லி சொல்ல அவரோ அவன் காதை திருகியிருந்தார். அருவி அதை பார்த்து சிரிக்க, தினா வந்து சில கோப்புகளை கொடுத்து கையெழுத்து வாங்கி கொள்ள அர்ஜுன் அனைவரிடமும் விடைபெற்று கொண்டான். அவன் சொன்னது போலவே மாலை ஐந்து நாற்பதுக்கு ஊட்டி சென்றிருந்தவன் அறை எடுத்து தங்கியிருந்தான். அருவிக்கு அழைத்து பேசிவிட்டு தினாவிடம் விவரம் கேட்டுக்கொண்டான். அன்று இரவு அருவியுடன் வள்ளி இருக்க அர்ஜுன் அவனின் கொஞ்சல்களை குறுஞ்செய்தி செய்ய அருவி படித்து சிரித்து கொண்டாள். இன்னும் பதினாறு மாதங்கள் ஒன்றும் இல்லை என அருவி சொல்ல, அர்ஜுன் அழும் பொம்மை போட்டு அவனின் சோகத்தை சொல்ல அருவி சிரிக்க என அந்த இரவை இனிமை செய்து உறங்கியிருந்தனர். காலை கிளம்பி அந்த பள்ளிக்கு சென்றிருந்தான். அவன் ஒரு மணி நேரம் முன்பே சென்றிருக்க அந்த பெரிய பள்ளியில் துள்ளி விளையாடும் குழந்தைகள் பார்த்து தானும் அப்பாவாகப் போகிறோம் என்று மகிழ்ந்து கொண்டான். மீட்டிங் இனிதே முடிய ஆர்டரை பெற்றிருந்தான். அனைத்து விவரங்களும் கையெழுத்தாகியிருக்க அத்தனை தாள்களும் நகலெடுத்து வாங்கி கொண்டான். அம்மோ, டீல் ஓகே, நான் கிளம்பிட்டேன். ராத்திரி உன் கூட இருப்பேன். இங்கிருந்து உனக்கு ஏதாவது வேணுமா? அங்கே ஹேண்ட்மேட் சாக்லேட் இருக்கும், அது வாங்கிட்டு வா மாமா. அப்புறம் பாட்டிக்கு யூக்கலிப்டஸ் எண்ணெய், ரெண்டும் போதும். சரி அம்மோ, நான் கிளம்பிட்டேன். ராத்திரி மாமாக்கு என்ன தரப்போற? சரியான காஞ்ச மாடு. உன் குட்டி அர்ஜுன் உள்ள இருக்கான், அவனை விட்டே உதைக்க சொல்றேன் வா. அர்ஜுன் கேட்காது அருவி அவனுக்கு முத்தம் கொடுக்க அவனோ சீக்கிரம் வருகிறேன் என அழைப்பை முடித்திருந்தான். அந்த அழைப்புக்கு பின் அருவிக்கு அழைப்புகள் எதுவும் இல்லை. இரவு பத்து மணி ஆகியும் அவன் வீடு வந்து சேரவில்லை. அருவிக்கு பயம் பிடித்து கொண்டது. அவனுக்கு அழைக்க அலைபேசி சுவிட்ச் ஆஃப். வந்துவிடுவான் என இரவு முழுதும் காத்திருந்தும் வாராது போக மோனி, பிரபாகரன் என அனைவருக்கும் அழைத்துச் சொன்னவள் போலீசில் புகார் கொடுக்க தேடியவர்கள் கொண்டு வந்து சேர்த்தது நொறுங்கி போன அவளின் பிறந்த நாள் பரிசைதான். இது விபத்து என்று பதிவு செய்தவர்கள் நான்கு நாள் அவனின் உடலை தேட கிடைக்கவில்லை. அர்ஜுன் இறந்துவிட்டான் என வழக்கை மூடியிருந்தனர். வள்ளி மகனை பறிகொடுத்து அழ, மோனி தம்பியை பறிகொடுத்து அழ, அருவி அசையாது அழாது அமர்ந்திருந்தாள். அவள் அமர்ந்திருந்த இடமெல்லாம் ரத்தம். அருவி மாமனையும் மகனையும் பறிகொடுத்து மயங்கி விழுந்தாள். மருத்துவமனை சென்று வந்து பதினாறாம் நாள் காரியம் முடித்தும் தாலி அறுக்க மாட்டேன் என மறுத்துவிட்டாள். அவளின் உள்ளே அவன் வருவான் என்ற நம்பிக்கை இருந்தது. அவள் போக்கில் விட சொல்லி வள்ளி கூற பிரபாகரன் மகளின் நிலையை பார்த்து அவளை சரி செய்ய வேண்டும் என அங்கேயே தங்கிக் கொண்டார். மகனும் மகளும் தனக்கு முன் சென்றதே பொன்னாம்பாளை உடைத்திருக்க, பேரனும் தனக்கு முன் சென்று விட்டான் என அறிந்து என்ன பாவம் செய்தோம் என எண்ணி இனியும் இழப்பை தாங்க முடியாதென அவரின் மூச்சையும் நிறுத்தி கொண்டார். அதற்கும் அழுது முடித்து சோர்ந்து போயிருந்தனர் அனைவரும். வள்ளிக்கு வாழ்வில் பிடிப்பற்று போயிருக்க அதற்கு எதிராக அருவி தொழிலை அவளின் கைகளில் எடுத்துக்கொண்டு உழைக்க ஆரம்பித்திருந்தாள். சில முறை சென்று மாமனை அவளே தேடினாள் பைத்தியம் போல்.
வருவான் என்ற நம்பிக்கை அவளை ஓட வைத்தது. சில நாள் அவனின் குரல் கேட்டு அழுவாள். சில நாள் அவனின் முத்தமும் மோகமும் கொல்லும். சில நாள் அவனின் தோள்களுக்கு ஏங்கினாள். நாட்கள் மட்டும் நகர்ந்தது. நகர்ந்த நாட்கள் அவளின் நினைவுகளை கொடுக்க மனதை பொறு என அடக்கி வைத்தான் புகழ். ஆனால் எத்தனை முயன்றும் அது முடியவில்லை. ஆனால் அவளுக்கு திருமணமாகிவிட்டது. அவள் தனக்கில்லை என்பதை மனம் ஏற்க ஆரம்பித்திருந்தது. அதனால் அவளை காண வேண்டும் என இந்தியா செல்ல முடிவு செய்திருந்தான் புகழ். நிறைவென்பது நீ அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து முடிவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.